குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையாக இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். அதற்கு முன் முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இன்றைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மதியம் பன்னெண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய திதி துவிதியை திதி காலை பதினோரு மணி பதினோரு நிமிடம் வரை. இன்றைய கரணம் கௌளவகரணம் காலை பதினோரு மணி பதினோரு நிமிடம் வரை. இன்றைய நாமயோகம் வஜ்ரம் நாமயோகம் காலை பத்து மணி பதிமூணு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, சுக்கிரன் விருச்சகத்தில், புதன் செவ்வாய் சூரியன் தனுசு ராசியில், சந்திரன் மகர ராசியில், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழல்ல தான் இந்த நாளானது பிறக்குது. சந்திரன் மகரத்தில் திருவோண நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்றைய நாளுக்கு உண்டான பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, தொழிலில் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்க போது சமாளிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். ரொம்ப துரிதமாக ரொம்ப வேகமாக செயல்பட்டு உங்களுடைய தொழில் அலைச்சல்களை நிவர்த்தி செஞ்சுக்குவீங்க. உங்களுடைய காரியங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக செஞ்சிடுவீங்க. மாமியார் அப்படிங்கிற உறவு கிட்ட மட்டும் ஏமாற்றம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் கரு நீலம். அதிர்ஷ்ட தேவதை யாரை வணங்கிட்டு இன்றைய நாளை துவங்கணும் அப்படின்னா பைரவரை வணங்கிட்டு இன்றைய நாளை துவங்கலாம். ரெண்டாவது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது சார் அப்படின்னா, உங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்வதற்குண்டான வாய்ப்புகளை நீங்களாகவே உருவாக்கி கொள்வீர்கள். உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்குண்டான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று நாள் பார்க்கப்படுகிறது. மேலதிகாரிகள் மூலமாகவும் தந்தை வழியும் சின்ன சின்ன அலைச்சல்களும் சின்ன மன சங்கடங்களும் வந்தாலும் இறுதியில் உங்களுக்கு அனைத்துமே வெற்றியாக முடியக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்கு சந்திராஷ்டம தினமாகவே இன்னைக்கு முழுமையாக மாறிடுச்சு. மனசு அப்படிங்கிறது ஒரு நிலைப்படாது. தேவையில்லாத பேசுறது, தேவையில்லாத விஷயங்களை சொல்றதுனால குடும்பத்துக்குள்ள தேவையற்ற குழப்பங்கள் வரும். திடீர் செலவினங்கள், வேலையில் பிடிமானம் இல்லாமல் போகிறது, வேலையில் தேவையற்ற அழுத்தங்கள் வர்றது, செய்யக்கூடிய தொழில்கள்லையுமே வந்து சின்ன சின்ன திட்டங்கள் கூட ஃபெயிலியராக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு சூழல். பெண்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க இன்னைக்கு. பெண்கள் தான் உங்களுக்கு முழு எதிரியே இன்றைய இன்றைய நாள். காலையில் உப்பு கரைசல் சாப்பிட்டு இந்த நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட தேவதை முருகப்பெருமான். முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்க முடிஞ்சால் முருகனுக்கு ஒரு நூறு கிராம் திருநீர் வாங்கி கொடுத்துருங்க இன்னைக்கு. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு பொது ஜன தொடர்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நீங்களா தேடி போய் உதவி செய்வீங்க. சமூகத்தில் உங்களுக்கு உண்டான அந்தஸ்தை, உங்களுடைய அங்கீகாரத்தை நிலைநாட்டுவதற்கு உண்டான எல்லா வேலைகளையும் செய்வீங்க. வாழ்க்கை துணை உங்களை விட்டு கொடுத்தாலும் இன்னைக்கு நீங்கள் வாழ்க்கை துணையை விட்டு கொடுக்க மாட்டீங்க. அப்படியே அவங்கள போற்றி பாதுகாத்து அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தாயாரின் மீது பாசம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். வாழ்க்கை துணையின் மீதும் பாசம் அதிகரிக்கும். பொதுஜன மத்தியில் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் புகழ் அந்தஸ்து இன்றைய நாள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான சூழல்களை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு வேலையில் எதிர்பாராத அலைச்சல். எவ்வளவு பிளான் பண்ணிட்டோம், எவ்வளவு திட்டம் போட்டுட்டோம், ஒன்று இன்னைக்கு நடக்க மாட்டேதே, எதை தொட்டாலும் அது அலைச்சல் முடியுது அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கு இந்த நாள் உங்களுக்கு காட்டுது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. திட்டங்கள் எல்லாமே கடைசியில் விரயமாக போகக்கூடாதுன்னு ஒரு சூழலை சொல்லுது. தேவையற்ற அலைச்சல், வேலையில் கான்சன்ட்ரேஷன் குறைவாக இருக்கிறத சொல்லுது. ரெண்டாவதாக பெண்கள் மூலமாக கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகள் உருவாவதை சொல்கிறது. கவனம். சில நேரங்களில் செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் மே சிம்மராசி சிம்ம லக்னம் நீ கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் அமைப்பு இருக்குது. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்களை தவிர்த்துக்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம்
இளம் பச்சை. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னு கேட்டுட்டோம்னா, உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே ரொம்ப ஸ்மார்ட்டான திட்டங்களாக இருக்கும். ஒரு விஷயத்த எடுத்துட்டோம் அப்படின்னா அதை அச்சீவ் பண்ணியே காட்டணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதை அச்சீவ் பண்ணியும் காட்டிடுவீங்க. அந்த அளவுக்கு பக்காவாக பிளான் பண்ணி உங்களுடைய பிளானை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மனசை சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா விதமான முயற்சிகளும் எடுப்பீங்க. அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை.
மனம் விரும்பிய காரியங்கள் முழு மனத்தோட திருப்தியாக நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். குழந்தைகள் மீது அதிக பற்றுதல் அதிகமாக அதிகமாகும். குழந்தை பற்றிய சிந்தனை மனசுக்குள்ளே வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தருது. மேலும் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக மாற்றிக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அடுத்ததாக துளாராசி. துளாராசி இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுதுன்னா, உங்களுடைய தனித்துவமான திறமைகள் வெளிப்பட போகுது. தாயாரனுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம் சொந்தமான விஷயங்கள் இருந்து வந்த சின்ன சின்ன குறைபாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. புதுசு புதுசாக நீங்கள் ஒரு சில சின்ன விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அனைத்தும் நன்மையாகவே மாறக்கூடிய ஒரு அமைப்பு, காரிய வெற்றி உண்டாகுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ராசி அதிபதி இரண்டாம் பாவத்தில் இருந்தாலும் இன்றைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தின் அதிபதி சந்திர பகவான் மூன்றாம் பாவத்தில் இருக்கிறாரு. எடுக்கக்கூடிய முயற்சிகள் முழு வீச்சுடன் பலிதமாகக்கூடிய வேலையை செய்வீங்க. என்ன இன்னைக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் கண்ணாடி போய் முன்னாடி போய் நின்றுதுன்னா வர்றதுக்கு வர ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ ஒரு மணி நேரமாகும். சில நேரங்களில் ஆல்ரெடி உங்களுக்கு சந்திரன் மூணுலேயே இருக்குது அப்படின்னா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மேக்கப் பண்ணி இன்னைக்கு தீராத உங்களை நீங்கள் ரசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தாயார் வழி உதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலதிகாரிகள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி சொல்கிறது. எதுனாலும் பரவாயில்ல, துணிஞ்சு நட துணிஞ்சு செய்வோம், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இந்த நாள் அதிகமாக விருச்ச ராசிக்கிட்ட காணப்படுது. அதை செயலில் மட்டும் காட்டுங்க, பேச்சில் வெளிப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறத என்னோட ரெக்வஸ்ட். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு எப்படி இருக்குது சார் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா பேச்சில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனம். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எல்லாமே நம்மளுடைய பேச்சினால தான். அதே போல் குடும்பத்தில் ஒரு சில பெண்கள் மூலமாக ஒரு தவறான ஒரு சித் சித்தரித்தல் மூலமாக சில தொந்தரவுகளை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் வருமானம் அப்படிங்கிறது வந்து சேர்ந்துடும். அது நல்ல வகையில் வகையில் வருதா இல்லை மறைமுகமான அமைப்புகளில் வருமானம் வருதா அப்படிங்கிறது இங்கே கேள்வி கிடையாது. ஆனால் வருமானம் ஏதோ ஒரு வகையில் வந்து சேர்ந்துருமானா கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். அதில் பிரச்சனை இல்லை. பேச்சில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனம். குடும்ப உறுப்பினர்களை முழுக்க முழுக்க அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்குது. மேலும் உங்களுக்கு இது ரொம்ப சாதகமான நாளாக மாற்றிக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று நெய் ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கு பொது ஜன மத்தியில் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை யாரெல்லாம் ஒதுக்குனாங்களோ அவங்களாம் உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கை துணையினுடைய அன்பும் அரவணைப்பும் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று நாள் பார்க்கப்படுகிறது. நண்பர்களுடைய உதவிகளும் கிடைக்கும். கூட்டாளிகளை உங்களை தேடி வருவாங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். அதே போல் வாடிக்கையாளர்களும் தேடி வருவாங்க. வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகமாகும். இது எல்லாமே ஒரு பெண்ணினுடைய உதவியால் கிடைக்குது அப்படிங்கிறதும் மறக்க முடியாத உண்மையாக இருக்கும் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு ஏன்டா இன்னைக்கு வேலைக்கு போனோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துரும். ஏன்னா அவ்வளவு அலைச்சல், அவ்வளவு செலவுகளை இன்றைய நாள் கொடுக்கும். அதுவும் சின்ன அலைச்சலெல்லாம் கிடையாதுங்க. சின்ன விஷயம் செய்ய போவோம், அது மிகப்பெரிய வேலையாக போயிடும். ஒரு ஐம்பது ரூபாயில் முடிய வேண்டிய விஷயம் ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவு வச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன கவனக்குறைவுனால பெரிய செலவினங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தாய் வழி உறவுகளுக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய சூழலும், தாயாருக்கு உடல் தொந்தரவுகள் வருவதற்குண்டான சூழலும் இருக்குது. கவனமாக பார்த்துக்குங்க. அப்போது ஒரு கவனக்குறைவால் செய்யக்கூடிய விஷயத்தினால செலவுகள் அதிகமாகுது. அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே அலசி ஆராய்ஞ்சு உன்னிச்சு பார்த்து அதுக்கப்புறம் முடிவெடுங்க. டக்குன்னு ஒரு அவசரத்தில் ஒரு வேலையை செய்யும்போது அது அனாவசிய செலவுகளை கொடுக்குது அப்படிங்கிறது சொல்லுது. இந்த விஷயத்துலேருந்து நம்ம தப்பிச்சுக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ராமர் பாத வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுதுன்னா, இன்னைக்கு மீனராசிக்கு ஒரு அற்புதமான நாளுங்க. மனசுக்கு பிடிச்ச விருப்பப்பட்ட அத்துணை விஷயங்களையும் செய்து கொள்ளணும்னு நினைப்பீங்க. அத்தையும் செஞ்சும் காட்டுவீங்க. அதுவும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எந்த தங்குதடையும் இல்லாமல் சூப்பராக நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எடுத்த காரியம் வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குங்க. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். இன்றைய ஜோதிட டிப்ஸ் என்ன அப்படின்னா, விட்டு கொடுக்காத மனைவி யாருக்கு சார் கிடைக்கும், யார் அந்த கொடுத்து வச்ச ஆண்மகன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, பெண்ணுடைய ஜாதகத்தில் ஒன்று ஆறு ஏழு பத்தில் செவ்வாய் இருந்தால் போதும். ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஆறாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் அல்லது லக்னத்தில் செவ்வாய், இந்த அமைப்புகள் இருந்தால் அந்த பெண் அந்த ஆண்மகனை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் ரூம் பெட்ரூமில் போட்டு கும்மு கும்முன்னு கும்புறது ரெண்டாவது. ஆனால் பெண்ணு அந்த ஆணை விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்கள், நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம். உலக மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டுமாக எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி.